world cinemascope நேயர்களுக்கு வணக்கம். sun tv குறிப்பிட்ட சில ஞாயிற்றுக்கிழமைகளை பிரைம் டைம் சீரியல்களுக்கு ஒரு மணி நேர ஸ்பெஷல் ஷோ ஒளிபரப்பிட்டு வந்தாங்க. இதுவரைக்கும் ராசாத்தி, ரோஜா, கல்யாண வீடு மற்றும் கண்மணி போன்ற பிரபலமான சீரியல்களுக்கு ஞாயிற்றுக்கிழமைகளை சிறப்பு நிகழ்ச்சிகளை டெலிகாஸ்ட் பண்ணி அந்த எபிசோடுகளுக்கு பெரிய லெவலில் ப்ரமோஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த வரிசையில் சன் டிவியில் ஒளிபரப்பான கண்மணி சீரியலோட சிறப்பு நிகழ்ச்சிக்கு டிஆர்பியில் என்ன ரேட்டிங் கிடச்சிருக்குங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் world cinemascope சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பிரைம் டைமில் இரவு 8:30 மணிக்கு சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சீரியல் தான் கண்மணி. இந்த சீரியல் டிஆர்பியில் தொடர்ந்து நல்ல ரேட்டிங்கில் இருக்குது. நிறைய ஆடியன்ஸ் சீரியல் சுமாராக தான் இருக்குது. திரைக்கதை ரொம்பவே ஸ்லோன்னு சொல்லிட்டு வராங்க. இருந்தாலும் டிஆர்பியில் மட்டும் இல்லாமல் சன் குடும்ப விருதுகள் நிகழ்ச்சியிலையும் பெரிய வரவேற்புகளோடு நிறைய கேட்டகிரியில் கண்மணி சீரியல் அவார்டுகளை வின் பண்ணியிருக்கு. சன் டிவியில் ஒளிபரப்பான கண்மணி சீரியலோட சிறப்பு நிகழ்ச்சிக்கு அர்பனில் மட்டும் 9.8 ரேட்டிங் கிடச்சிருக்கு. இது வரைக்கும் ஒளிபரப்பான சிறப்பு நிகழ்ச்சிகளில் கம்மியான ரேட்டிங் கிடைச்சது ராசாத்தி சீரியலுக்கு மட்டும்தான். அதற்கு அடுத்தபடியாக இப்போ கண்மணிக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு ரேட்டிங் கிடைக்கல. ரோஜா மற்றும் கல்யாண வீடு சீரியல்களை கம்பேர் பண்ணும்போது கண்மணிக்கு கம்மியான ரேட்டிங் தான் கிடைச்சிருக்கு. சிறப்பு நிகழ்ச்சியில் புதுசாக எதுவுமே இல்லை. எப்பவும் போல் கண்மணி சீரியல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. நிறைய திருப்பங்களோடு இந்த சிறப்பு நிகழ்ச்சி இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யலை. கண்மணி சீரியலுக்கு சிறப்பு நிகழ்ச்சியை ஒளிபரப்புற அளவுக்கு சீரியல் ஒர்த்து இல்லைன்னு ஒரு சிலர் சோஷியல் மீடியாவில் தங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணியிருந்தாங்க. சன் டிவியில் சீரியல்களோட சிறப்பு நிகழ்ச்சின்னு சொல்லி எப்போவாவது போட்டால் பரவாயில்லை, ஆனால் அடிக்கடி போடுறதால எதிர்பார்ப்பு அதிகமாகுது ஆடியன்ஸ் கிட்ட. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யாத சில எபிசோடுகள் வரும்போது அடுத்த சிறப்பு நிகழ்ச்சிக்கு வரவேற்பு இல்லாமல் போயிடுது. வெளியான 9வது வாரத்திற்கான டிஆர்பியில் கண்மணி சீரியல் டாப் 10க்கு போயிடுச்சு. கண்மணியோட இடத்த சித்தி 2 இந்த முறை பிடிச்சிருச்சு. இதற்கு பிறகாவது கண்மணி சீரியலோட திரைக்கதையில் புதுசாக ஏதாவது மாற்றம் ஏற்படுமான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற சின்னத்திரை சீரியல்கள் பற்றிய புதிய அப்டேட்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து world cinemascope சேனலை வாட்ச் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் world cinemascope சேனலுக்கு சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.